விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரசோதயாத். ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண ஆசீர்வாதம். ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் வியாதி நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரகம். எல்லாம் அல்ல இறைவனின் பேரருளோடும் ஞான சாயிநாத அருளோடும் இன்றைய தினம் ஞான சாய்பாபா ஆலயத்திலே சாயிநாதரை தரிசனம் செய்தோம். எங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும். எங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ வேண்டி எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்கள். எங்களை விட்டு கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள் எங்களை விட்டு விலக வேண்டும். கர்ம வியாதி ரோக நிவாரணம் கிடைக்க வேண்டும். கர்ம வியாதி எங்களை விட்டு விலக வேண்டும். நாங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ வேண்டும். எங்கள் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும். வியாபாரம், உத்தியோகம், தொழில் அபிவிருத்தி ஆக வேண்டும். எங்களுடைய எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் கூட்டு பிரார்த்தனை செய்கின்றோம். எங்களுக்கு எல்லா விதமான சகல சந்தோஷத்துடன் வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்கள். சாயிநாதாய நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தன நமஸ்கார சமர்ப்பயாமி.
இப்ப நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, வியாதி நிறைய, என்னென்ன வியாதின்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போனாதான் தெரியுது. ஒவ்வொரு டெஸ்ட் எடுக்கும்போது புதுசு புதுசா ஒண்ணு ஒண்ணு வருது. அந்த வியாதியெல்லாம் நம்மளை விட்டு விலகணும். யாருக்கும் அந்த மாதிரி வியாதி தொந்தரவுகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா கூட நம்ம அதுக்குதான் பாபா வந்து துணியை ஏற்றி அந்த உதியை பிரசாதமா கொடுக்குறார். விதியை சரி செய்தாலும் அதை ஏன் உதி சரி செய்யும். எந்த வியாதியா இருந்தாலும் அந்த உதியை எடுத்துடணும், உதிதான் மருந்து. அது மாதிரி அவங்களுக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, எத்தனையோ தம்பதி தொட்டில் கட்டியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். கஷ்டப்படுறவங்க அந்த கஷ்டத்திலேருந்து விலகி சந்தோஷமா எப்போதும் நிம்மதியா இருக்கணும். குடும்பத்துல ஒற்றுமையோட இருக்கணும்னு என்னென்னலாம் யார் யாருக்கு பிரார்த்தனை இருக்கோ வேண்டிக்கோங்க. பாபா கண்டிப்பா நடத்தி கொடுப்பார். சாய்நாத் மகாராஜுக்கு. ஒரு கண்ணை மூடிண்டு.